பல கலைகளை கற்று அந்த கலைகளின் சிறப்பாக அமைந்து இந்த ஆண்டு நமது பள்ளியினுடைய தீப ஒளி திருநாள் சிறப்பு விருந்தினராக வீற்றிருக்கக்கூடிய ஐயா முருகானந்தம் அவர்களே, இரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இரு பள்ளிகளின் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக பணியாளர்களே, இரு பள்ளிகளின் அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. பத்தல பாய்ஸ் மட்டும், கேர்ள்ஸ் மட்டும். சூப்பர். இப்பதான் தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அடுத்த நிகழ்வு நமக்கு வெடி வெடித்தல். அடுத்த நிகழ்வு வெடி வெடித்தல். ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். இரு, நான் சொல்ற கேளு. வெடி யாரு போட போறாங்கன்னா நான் மட்டும் தான் போட போறேன். நீங்க எல்லாம் நின்று பார்க்க தான் போறீங்க. கரெக்ட் தானே? இல்ல நீங்க போடணுமா? அப்ப வெடி எங்க கொண்டு வந்திருக்கியா? அப்ப வெடி கொண்டு வராம எப்படி போட? நான் வாங்கி வச்சிருக்கேன்ப்பா. தீபாவளி கொண்டாட்டம் சொல்லி நான் தான் வெடி வாங்கியாந்து வச்சிருக்கிறேன். அதனால நான் வெடி போடுவேன். நீ தான் வெடி வாங்கிட்டு வந்துட்டியா? நேற்று சொல்லியிருக்கலாம்ல வாங்கிட்டு வர சொல்லி. சரி, மறந்தாச்சு. Right, okay. தீபாவளியே கொண்டாடுவோமான்னு தெரியல, ஏன்னா மழை அச்சுறுத்திக்கிட்டே இருந்தது. பட் ஆண்டவனின் துணையோடு மிக அழகாக நாம் தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு அருமையான விழா, சரிங்களா? ஓகே, கவனி. ரைட், அமைதி. மழை ஒரு பக்கம் அச்சுறுத்தாலும் ஒரு சின்ன கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக அதை மட்டும் சொல்லி பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். ஐயா அவர்களை அழைத்த பொழுது வேண்டாம் கூட நான் கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னு கூட சொன்னோம். மழை இல்லைன்னா மழை இல்லாத நேரத்தை பார்த்து நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு பல்வேறு முடிவுகளை எடுத்தோம். ஆக்சுவலி தீபாவளி திருவிழாவுக்கு தலைவராக இவர் மூன்றாவது ஆள் ஐயா. ஏற்கனவே 2 பேர் அழைத்து அவங்களே ரத்து செய்து அப்படிலாம் போய் கடைசியா ஐயாவையும் நேற்று சூழ்நிலைகள் சரியில்லை, மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் காலையில் ஐயா சொன்னது போல காலையில் நான் இங்கே ஸ்டடிக்கு வந்துட்டேன் 8 மணிக்கு. அதனால ஃபோன் எடுக்கல. திரும்பி ரூமுக்கு போய் ஃபோன் எடுத்து 8:45க்கு 8:50க்கு தான் ஐயாவுக்கு சொன்னேன், ஐயா வந்துடலாமா அப்படின்னு. வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி மனமும் வந்து வந்தாங்க. அதை ஐயா சொல்லும்போது மிக அழகாக உங்கள் மனதில் பதிய வைக்க முயற்சி செய்தார். ஆனா எந்த அளவுக்கு பதிஞ்சிச்சுன்னு தெரியல. அதனாலதான் நானும் மீண்டும் அதை பதிய வைக்கிறேன்.
ஐயா என்ன சொன்னாங்க? கொடுத்த வாக்கு, நான் வாக்கு கொடுத்தேன், வருகிறேன் என்று சொன்னேன், அதை செய்வதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, என் மதிப்பும் இருக்கிறது, ஆக அதை செய்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக அதுதான் மாணவர்களாகிய நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டியது. இப்ப படிக்கிற நீ படிக்கணும், படிப்பை தவிர ஒன்றும் இல்லை. ஆக அதில் படிப்பில் அக்கறை காட்டுவதால் அதை கடினமாக உழைப்பு உண்மையாக படிக்கும் பொழுது உன்னுடைய வளர்ச்சி இருக்கிறது. அதுதான் உனக்கு மதிப்பு, மாண்பு. ஒழுக்கமில்லாத செயல்களில் நீ ஈடுபட்டீங்கன்னா அது உன் மதிப்பை குறைத்து விடும். அழகா சொன்னாங்க ஐயா. இன்னைக்கு ஐயாவை மதித்து அழகு பார்க்கிறோம் அப்படின்னா இந்த மேடையில அதற்காகத்தான். ஒரு நல்ல கைதட்டு கொடுங்க ஐயாவுக்கு. ஐயா மிக்க நன்றி. ஐயா எதனால வந்தார் அப்படின்னா என்னுடைய நண்பர் பிரதீப் அவரால் வந்தார். அவர் கடந்த பல ஆண்டுகளாக என்னுடைய நண்பர், 20-25 ஆண்டுகள் மேலாக இந்த திருச்சியில இருக்கிற நாட்கள்ல அவரும் ஒரு ஆசிரியர். நம்முடைய ஓவிய ஆசிரியர் வில்லியம் அவர்களும் அதற்கு துணையாக இருந்தார்கள். ஆசிரியர் ஜெரால்ட் அவர்கள் கூட ஒருவரை ஏற்பாடு பண்ணாங்க, ரத்து பண்ணணும் அப்படிலாம் அதை முடியாத சூழ்நிலை இப்படிலாம் தவிர்க்கப்பட்டது. இதெல்லாம் ஆக நண்பர்கள் இருக்கும் பொழுது நமக்கு எதுவும் சாத்தியமாகும். என்னுடைய நண்பன் இன்னைக்கு பிரதீப் அப்படிங்கிற ஒருவர் இல்லை அப்படின்னா ஐயா வந்திருக்க மாட்டார், நிச்சயமா வந்திருக்க மாட்டார். எனக்கு அறிமுகம் இல்லாதவர். பிரதீப்புக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்னா வில்லியம் சார் வந்து அவர் பிரதீப்ட சொல்லி பிரதீப் தான் இவர் அரேஞ்ச் பண்ணாருன்னு தெரியும். அப்ப நான் வில்லியம் சார்கிட்ட சொல்றதை விட நேரடியாக பிரதீப்ட சொன்னாதான் நடக்கும் அப்படின்னு தெரியும். அதனால நேரா பிரதீப்ட சொன்னேன். பிரதீப் அவ்வளவு வேற எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கல, கவனிச்சுக்க, நல்லா கவனிச்சுக்க, நான் எந்த விளக்கமும் கொடுக்கல. பிரதீப் ரத்து செஞ்சோம், காலையில நேற்று இரவும் மழையில, இன்னைக்கு காலையில நல்லா இருக்கு, தீபாவளி நான் கொண்டாடிடலாம்னு நினைக்கிறேன், நாங்களே செஞ்சலாம் அப்படின்னு நினைச்சோம். நான் தான் சிறப்பு விருந்தினர் இருந்து ஒரு பேச்சு ஏதாவது பேசிடலாமா அப்படிலான்னு இருந்தேன். ஆனா ஐயா வந்து நான் என் மாணவர்களுக்கு பேசிக்கிட்டே தான் இருக்கிறேன், போதும்டா சாமின்னு சொல்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். அறுக்கிறாரா அவரு, மைக்க கையில கொடுத்தா போச்சுடா அப்படிலாம் சொல்ற அளவுக்குலாம் இருக்கிறேன். அதனால வெளியில இருந்து வந்தா நல்லா இருக்கும், ஐயா வருவாரா கேளுங்க அப்படின்னு சொன்னேன். கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னாரு. கேட்டுட்டு எனக்கு சொல்லவே இல்லை. ஆனால் ஐயா அவர்களிடமிருந்து போன் வந்தது, நான் வருகிறேன் என்று. அதே போல 10:30 மணிக்கு வருவேன் அப்படின்னு சொன்னார். நான் 10 மணிக்கு வாங்க ஐயான்னு சொன்னேன். ஆனா 10:30க்கு வந்துடுறேன்னு ஐயா சொன்னாங்க. சரிங்க ஐயா வாங்கன்னு சொன்னேன். சரியா 10:30க்கு என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு முன்னால வந்து உட்கார்ந்தார். பஞ்சுவாலிட்டி. நெக்ஸ்ட் என்ன? பஞ்சுவாலிட்டி. ஆக மாணவர்களாகிய நீங்கள் நிச்சயமாக அதையும் கற்றுக்கொள்ளணும்.
முதல்ல ஒண்ணு சொன்னேன், தீபாவளி திருநாள்னா ஏதோ வெடி வெடிக்கிறோம், பலகாரம் திங்கிறோம், சாமி கும்பிட்றோம், புது புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதோட முடிச்சிடக்கூடாது. அர்த்தமுள்ள வகையில கொண்டாடணும் அப்படிங்கிறதான். ஆக ஒண்ணு ஐயா வச்சே சொல்லிட்டேன். முதல்ல ஐயாவுடைய மதிப்பு, வாக்கு கொடுத்தேன், அதை நான் செய்து காட்டுவேன். அதற்கு எவ்வளவு தடை வந்தாலும் தடைகளை தாண்டி அதை நிறைவேற்றுவதில் தான் என்னுடைய மதிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரே ஒரு உதாரணமாக இங்கு அமர்ந்திருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு வாழ்க்கையில சிறந்து நிற்கிறார், பல விருதுகளையும் சம்பாதிச்சிருக்கிறார். ஆசிரியர் வில்லியம் சொல்லும்போது நிறைய சொன்னார். அடுத்து சொன்னேன் பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாமை, சரியான நேரத்துக்கு வருவது. மாணவர்களாகி நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் காலையில 8:15 ஸ்டடிக்கே 8:45 வந்துகிட்டு இருக்காங்க பாரு. இதையும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஆசிரியராக இருந்தாலும் மாணவர்களும் இந்த நேரம் தவறாமை, அதிலும் நீ கரெக்டா இருந்தா அப்படின்னா உனக்கு மதிப்பு கூடிக்கிட்டே போகும். நீ நல்ல மதிக்கத்தக்கவனாக வளர்ந்து கொண்டே இருப்பாய். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ளணும். ஐயா பேசும்போது 3 கருத்துக்கள் தான். ஐயா பேசும்போது இன்னும் ஒண்ணு சொல்லணும், நான் அதெல்லாம் அது நேரம் கிடைக்கும் போது சொல்லிக்கிறேன். இன்னும் ஒண்ணு ஐயா சொன்னல, ஐயா ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் மொழியினுடைய சிறப்பை பற்றி பேசினார். தமிழ் நம் தாய்மொழி, மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த மொழி நமது உயிர் மொழி என்றெல்லாம் சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லிடுறேன். நிச்சயமா இந்த உலகத்திலேயே உயரமான நீர்வீழ்ச்சி, the highest falls in the world, எதுப்பா?
Niagara.
எதுப்பா? ஏஞ்சல் ஃபால்ஸா?
Niagara.
செம்பட்டில் ஓடுற கால்வாய்க்கிறியோ, இல்ல புதுத்தரில் ஓடுற சாக்கடையா?
Niagara.
யார் யாரு?
Niagara.
Niagara சொல்றியா? அது சொன்னீங்கன்னா கரெக்ட், எனக்கு காதலே விழுகல. நயகரா ஃபால்ஸ் எங்க இருக்கு?
America.
New York, America, ஒரு பார்ட் ஆஃப் அமெரிக்கா, அங்க இருக்கு நயகரா ஃபால்ஸ். உலகத்தில் மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ். சரியா? அங்க நுழைவாயில தமிழ்ல எழுதியிருக்கான். என் தமிழ் அங்கே எழுதப்பட்டிருக்கு. என்ன? வரவேற்பு, நல் வரவு அப்படிங்கிற அர்த்தத்துல தமிழ் அங்கே எழுதப்பட்டு போர்டு இருக்கு நயகரா ஃபால்ஸ்ல. அங்க சென்ற ஒரு தமிழன் இது ஏன் எழுதப்பட்டிருக்கிறது, தமிழ்ல ஏன் எழுதப்பட்டிருக்குன்னு கேட்கிறான். அப்ப அந்த நாட்டை சார்ந்தவர் ஒருவர் கொடுக்கின்ற விளக்கம் நீ போட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூடியூப்ல கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வரும். அவன் சொல்றான், எங்கள் நாட்டில் இருக்கும் இந்த நயகரா நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ் உலகத்தில் உயரமானது என்றால் இந்த உலகத்தில் உயர்ந்த சிறந்த மொழி தமிழ், ஆகவேதான் நாங்கள் தமிழில் எழுதி வைத்திருக்கிறோம் வரவேற்பு என்று சொன்னார்கள்.
ஆக அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உயர்ந்த சிறந்த மொழிகளுக்கெல்லாம் சிறந்த மொழியான தமிழுக்கு சொந்தமான மக்கள், தமிழ் தாயினுடைய சொந்த பிள்ளைகள். நான் தமிழ் பேசினாலும் நிறைய பேசுவேன், ஆங்கில வாத்தியாரு. ஆனா ஏய் அதை அடிச்சு போட்டு விடுங்கம்மா, ஒன்றும் செய்யாத பூச்சி. சரி, ஓகே ஓகே, பயப்படாத. அதற்கு சொந்தமானவர்கள் நாம். ஆக அந்த தமிழ் பற்று இருக்கணும், தமிழ் தாய்மொழி நம் மொழி என்பதையும் உணரணும். ஆனா தமிழ்லயே வாசிக்க தெரியாம கூட இருக்கிற, அதை நினைக்கும் போது எனக்கு வேதனையா இருக்கு. அதனால இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, இந்த தீப ஒளி திருநாள் அன்று உனக்கு சொல்றேன்னா, நீ தமிழன் என்று பெருமிதம் கொள், தமிழ் மொழியை கற்றுக்கொள், பிழை இல்லாமல் எழுத வாசிக்கலாம் கற்றுக்கொள். இன்று உறுதிமொழி அடி. இந்த தீபாவளியில ஃபாதர் சொன்னாரு, ஐயா சிறப்பு விருந்தினர் வந்தவரும் பேசினாங்க, அதனால நான் தமிழ் மொழி என் தாய்மொழி, உலகத்திலே உயர்ந்த மொழி, சிறந்த மொழி, அதை நான் பேசுவதில் பெருமை கொள்வேன், அதை நான் பேசுவேன், பிழை இல்லாமல் வாசிப்பேன், படிப்பேன், என் படிப்பையும் என் வாழ்க்கையும் நான் உயர்த்தி கொள்வேன் என்ற உறுதிமொழியை எடுத்து இந்த தீபாவளியை கொண்டாடு. ஆக மீண்டுமாக ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். God bless you all. Happy Deepavali.
இன்னும் 2 நிமிஷம் நன்றி உரையும்.